வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்களை ariseroby. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது அயலான் படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு என்ன நடந்துச்சு. நடுவில் பார்த்தீங்கன்னா பேட்டி எடுத்த கேபிஒய் பாலாவை திட்டிய தீவட்டி சிவகார்த்தி. இல்லைங்க, உங்கள் வீட்டு பொறிக்கு பையா இல்லை, எங்கள் வீட்டு ஆஹா எங்கள் வீட்டு பையன்லாம் இல்லை, உங்கள் வீட்டு பொறிக்கு பையா அப்படின்னு சொல்லலாமான்னு கேட்டால், பேட்டிக்கு நடுவில் வந்து சுவாரஸ்யமாக sivakarthikeyan திட்ட, நீ ரொம்ப பெரிய ஆளுப்பா, என்ன மனமோ பண்ணுற அப்படின்னு சிவகார்த்தி பங்கமாக கலாய்க்க, அண்ணே உங்களை விடவானே, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு யார் யாருக்கோ மியூசிக் டியூனே போட்டிங்களே அப்படின்னு பேசுகிற மாதிரி பேச ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கிற சமயத்தில் தயாரிப்பாளர் வந்து அந்த படத்தை பாகுபலி ரெண்டு பாகுபலிக்கு சமம்னு சொல்ல, இயக்குனரோ இந்த படத்தை பவுடர் ரத்தத்தை வச்சுலாம் நாங்கள் நம்பலை, அயலானை நம்பித்தான் எடுக்கிறோன்னு சிவகார்த்தியும் இயக்குனரும் நாங்கள் ஸ்டீவன் ஸ்பீல்பர்க்குக்கே நாங்கள் டஃப்பு கொடுக்குற மாதிரி இந்த அயலான் படம் வெளில வரும்னு சொல்ல, இப்படி பல விஷயங்கள் இந்த படத்தில் நடந்த விஷயங்கள் இன்னும் நடக்க போகிறது. ரிலீஸ் ஆன பிறகு படம் ஓடுமா ஓடாதான்றதை இப்போ ஏன் மக்கள் கருத்து என்ன இருக்குது எல்லாத்தையும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். எஸ் my dear friends, அதுக்கு முன்பு நம்ம சேனலை ariseroby சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க காணொலிக்கு போகலாம். என்னதான் இருந்தாலும் சிவகார்த்திகேயனுக்கு இவ்வளோ ஆகாதுங்க. பேட்டி எடுத்த கேபிஒய் பாலாவையே திட்டியே இந்த தீவெட்டியை என்ன சொல்கிறது அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. பொறுமையாக கேட்போம் வாங்க, ஒன்று ஒன்றா ஒன் பை ஒன். மொதல் பார்த்தீங்கன்னா அயலான் படத்தோட ப்ரமோஷனுக்காக நடிகர் sivakarthikeyan ஏகப்பட்ட பேட்டியை கொடுத்து தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டு இருக்காருங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் கேபி பாலா என்ன பண்ணியிருக்காரு, ஒரு பேட்டி எடுக்க போயிருக்காரு. அந்த பேட்டி நடந்துட்டு இருக்கும்போது சமயத்தில் தான், தம்பியே உன்னை நான் பாராட்டலப்பா, உன்னை நான் வச்சு செய்கிறேன் அப்படின்னு sivakarthikeyan தன்னுடைய எப்பயும் இருக்கிற ஸ்டைலில் பல பேரை ஓட்டுவார்ல, ஏன்னா தளபதி விஜயே ஓட்டியிருக்காரு இவர். அந்த மாதிரி ஒரு ஸ்டைலில் அவர் சொல்ல, அண்ணே நீங்கள் என்ன ஓட்டுறீங்களோ பாராட்டுறீங்களோ தெரிலண்ணே, ஐயோ அப்படின்னு நீங்கள் யார் யாருக்கோ மியூசிக் போட்டீங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லாமல் சொல்ல, இதை விட செருப்படி நம்ம சிவகார்த்திக்கு எதுவும் தேவையே இல்லை. ஏன்னா இப்போ தான் இமான் விஷயத்துலேருந்து மீண்டு வந்தார், கொஞ்ச நாள் தலைமறைவாக இருந்தார், காணாமல் போன அறிவிப்பு மாதிரி. இதுக்கு நடுவில் இப்போ பன்னெண்டாம் தேதி படம் வரப்போகுது, இந்த படத்துக்கு சம்பளமே வாங்காமல் நடித்தார் sivakarthikeyan அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் உனக்கு கடன் தொல்லை, அது இல்லாமல் அந்த கடனை கொடுத்தா தான் உன்னை வெளியே விடுவோம் அப்படின்ற மாதிரி கழுத்து நெருக்கினாங்க தொண்டை போட்டு. இப்படி இருக்கிற சமயத்தில் தயாரிப்பாளர் பல உனக்கு இன்னல்கள், இன்னல்கள்னா என்ன, செய்ய வேண்டிய வேலை, கடன் வாங்கினல கொடுத்து தானே ஆகணும் அப்படின்ற மாதிரி இருக்கிற சமயத்தில் சிவகார்த்திகேயனுக்கு வச்சாங்க. சரி அதை விடுங்க. ட்ரைலர் எப்போ எப்போன்னு பார்த்துட்டு இருக்கப்ப ட்ரைலர் வந்துச்சு, கொஞ்சம் ஓரளவுக்கு எல்லாம் நல்லபடியாக இருக்கிற மாதிரி இருக்கிற சமயத்தில் பாட்டு தான் வந்து ஹாஃப் பாயில் ஆறுமுகம் மாதிரி இருந்ததுன்னு பல பேர் வந்து சொல்லிட்டாங்க. இது என்னங்க பாட்டு அப்படின்ற மாதிரி மூச்சை அப்படியே முகம் சுளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சே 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 ஏறுமான போட்டார் அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த இயக்குனரும் தயாரிப்பாளரும் அயலான் படத்தோட தயாரிப்பாளரும் நம்ம இயக்குனரும் பேசின பேச்சு கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான். மொதல் தயாரிப்பாளர் வந்தார், இந்த படம் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு பாகுபலிக்கு சமம் அப்படின்னு அந்த ஆள் பேசிட்டு போக, அதுக்கடுத்து வந்த இயக்குனர் sivakarthikeyan ரெண்டு பேருமே வந்து ஒரே டைலாக்கு என்னன்னா, நாங்கள் இந்த பவுடர் ரத்தத்தெல்லாம் நம்பவே இல்லைப்பா, அதுவும் இல்லாமல் இந்த போதைப் பொருள் இந்த மாதிரிலாம் நம்ம நம்புறதில்ல அப்படின்னு சொல்லாமல், நாங்கள் அயலானை நம்பித்தான், நாங்கள் ஏலியனை நம்பித்தான் உள்ளார கால் பதிச்சிருக்கிறோம், இந்த படம் கிட்டத்தட்ட ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் படத்துக்கே டஃப்பு கொடுக்குற அளவுக்கு இருக்கும்னு சொல்லாமல் சொல்லிட்டாங்க. படம் வரட்டும் தம்பி, வந்து மொக்கையாக இருந்துச்சு அதுக்கப்புறம் இருக்குன்னு ரசிகர்கள் அப்படியே பொறுமையாக கேட்டுட்ருக்கிறது அவங்க மைண்ட் வாய்ஸு நமக்கு கேட்குதுங்க. ஆடியோ லான்ச்சு புஷ்ஷுன்னு போச்சு. சரி, அடுத்தது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா நம்ம சத்தம் பெருசாக இருக்கும். அது நம்ம sivakarthikeyan சொல்ல தேவையில்லைல்ல. அயலான் படத்தின் இசை வெளியீட்டு விழா நேரு ஸ்டேடியத்தில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி பிரம்மாண்டமாக நடைபெறணும் அப்படின்லாம் பிளானை போட்டாங்க. நடுவில் sivakarthikeyan தான் தலையில் தானே மண்ணள்ளி போட்டுக்கிட்ட மாதிரி இம்மான் விஷயத்தில் மாட்டினதுலேருந்து ரொம்ப அதிகமாகலாம் செலவு பண்ண தேவையில்ல, சின்னதாக தாஜ் கோரமண்டல் ஹோட்டலில் முடிச்சிடலாம்ப்பா அப்படின்னு அங்கே முடிச்சுட்டானுங்க. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா மாரி செல்வராஜ் உள்ளிட்ட பல பிரபலங்கள் மட்டுமே கலந்து கொண்டனர். ஏஆர் ரஹ்மான், ரவிக்குமார் இவங்கெல்லாம் வந்து பங்கேற்றினாங்க. எது ஏன்னா இந்த படத்துக்கு அவர் மியூசிக் போட்டிருக்காரு. மாரி செல்வராஜ் ஏதோ சரி பரவாயில்ல வந்துட்டு போகணும் வந்து உட்காந்தாரு போல இருக்குது. அதனால் ஒரு சின்ன பேர் கொஞ்சம் ஒரு கூட்டத்தை வச்சு முடிச்சுட்டானுங்க இந்த படத்தோட ஆடியோ லான்ச்சை. ஆனால் ஆடியோ லான்ச் முடிச்சிட்டாங்கன்னு தான் பேர். ஆனால் இன்னும் பாட்டு எதுவும் கேட்ட மாதிரியே இல்லையே அப்படின்னு இருக்குல்ல. சரி, படமாவது நல்லா டஃப்பாக இருக்குமா அப்படி அப்படி பார்த்தோம்னா இப்போ டஃப்பாக இருக்குமா இல்லையான்றது நம்மால் எப்படி டஃப்பாக கொடுக்குறாருன்னா, சிவகார்த்தி இப்போ தான் வாயை திறந்துருக்காருல்ல, தலைவர் ஒன் செவன்ட்டி ஒனில் நான் இல்லைங்க, எல்லாம் வந்து நம்ம ஐடி விங் பசங்க கொஞ்சம் ஏற்றி விட்டது தான். அட பண்ணாட பயலே, இதுக்கு முன்னாடி அவர் பேட்டியும் கொடுக்கல. ஆனால் இப்போ இந்த ஆடியோ லான்ச் அப்போ தலைவர் நூற்றி எழுபத்தோராவது படத்தில் எனக்கு இதுவரை எந்த ஒரு அதிகார அழைப்பும் வரவில்லை அப்படின்னு ஒரு விதத்தை சொல்லிட்டாப்புல. இதுதான் எங்களுக்கு தெரியுமே, நீ பண்ண கூத்து இமானும் உனக்கும் நடந்த கூத்தில் உன் பேரே டேமேஜ் ஆனதில் டோட்டல் கேரியரே டேமேஜ் ஆகிட்டானுங்க. இந்த சமயத்தில் ரஜினி படத்தில் நீ இருக்கிறதா சொல்லி உன் ஐடி விங்கில் கொஞ்சம் புகுத்தி விட்டது ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டுட்டோமே. என்னப்பா சிவகார்த்தி போப்பா, உன்னை என்ன சொல்கிறதுனே தெரியல. ஆனால் என்னென்னா உனக்கு சீனியர்ஸு நம்ம தனுஷு, நம்ம சிம்பு, நம்ம அனிருத்து இவனுங்கெல்லாம் மாட்ட மாட்டுறானுங்க, நீ மட்டும் மாட்டிக்கிட்ட. அதுதான் கொஞ்சம் லைட்டாக கவலையாக இருக்குது. இல்லை இல்லை ஹெவியாகவே கவலையாக இருக்குது. ஆனால் உனக்கு வேணும்ப்பா, ஏன்னா அவனுங்கெல்லாம் கேடு கெட்டவனுங்கன்னு எங்களுக்கு தெரியும். நீ ஆனால் ரொம்ப நல்லவன்னு அப்படியே ஒரு பில்டப்பை கொடுத்துட்டு இருந்தல, இப்போ தான் முடிஞ்சிடுச்சு. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை கேபிஒய் பாலாவிடம் கேட்டபோது அவர் நடிக்க மறுத்து விட்டதையும் இப்போ sivakarthikeyan சொல்கிறாரு. kpy Bala மறுத்துட்டாராம். ஆ டேய் எங்கடா டேய் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, sivakarthikeyan இப்படி ஒரு பிட்டை விடுறாப்புல. அது மட்டும் இல்லாமல் அந்த பேட்டியில் பதிவு செய்திருக்கிறார் என்னென்னா, சிவகார்த்திகேயனுக்கு பாலா ஒரு இன்ட்ரோ கொடுக்க பதிலுக்கு பாலாவுக்கு sivakarthikeyan கொடுத்த இன்ட்ரோ ரசிகர்களை அந்த பேட்டியை ரொம்ப இதாக இருந்தது. ஆனால் அதுக்கப்புறமா வந்து படம் எப்படி இருக்கும் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா படம் மொக்கையாக இருக்கும் அப்படின்றாங்க ஆடியன்ஸு. ஏன்டா மொக்கையாக இருக்கும், எங்களுக்கு என்னமோ தெரியல, sivakarthikeyan இப்போ கண்டாலே பிடிக்க மாட்டேங்குதுங்க அப்படின்ற மாதிரி பேசக்கூடியவர்களாக ஆகிவிட்டார்கள் நமது ரசிகர் பெருமக்கள். ம் தமிழ் மக்களோடைய மைண்டை என்னைக்கும் புரிஞ்சிக்கவே முடியாது. எவனையாவது தூக்கி விடுவானுங்க, திடீர்னு காலடியில் போட்டு மிதி.
சரி பானுங்க.
இப்போ வருவாங்க தனுஷ் படத்தில் மோதல். மூணு படத்தில் வாய்ப்பு கொடுத்து பின்னர் தனது தயாரிப்பாளர் எதிர்நீச்சல் காக்கிச்சட்டை என ஹீரோவாக மாற்றி சிவகார்த்திகேயனை அழகு பார்த்தார் தனுஷ். அப்படிப்பட்ட மனுஷனுக்கே ஆப்பு வச்சவர் நம்ம sivakarthikeyan அப்படின்னு சொல்லாமல் தனுஷுடன போட்டி வந்துவிட்டார் sivakarthikeyan. வரும் பொங்கலுக்கு கேப்டன் மில்லர் மற்றும் அயலான் படங்கள் மோதுகின்றனன்றது உறுதியாயிடுச்சு. இதில் நடுவில் விஜய் சேதுபதியின் மேரி மிஷன் அது ஒரு உள்ளிட்ட படங்கள் வெளியாகின்றன. அரண்மனை நாலு மற்றும் லால் சலாம் பின்வாங்கிடுச்சு. இதில் என்னன்னா இன்னொரு ஒரு விஷயம், தெலுங்கில் ஒரு கிட்டத்தட்ட நாலு ஜாம்பவான்களோட படம் வருது. ஸோ ஆக மொத்தம் அங்கே பெரிய அளவுக்கு ஆடியன்ஸு கிடையாது. ஆனால் தனுஷுக்கு இருக்காங்க அங்கே. கேப்டன் மில்லர் படம் வந்து பயங்கரமாக சம்பவம் செய்ய போகுதுன்றாங்க, அந்த நம்பிக்கையில் இருக்கார். ஸோ இந்த மாதிரி சமயத்தில் கேப்டன் மில்லருக்கு ஈடு கொடுப்பாரா sivakarthikeyan? மிக பெரிய கேள்விக்குறி. சரி, கொரோனாவின் காரணமாக இவ்வளோ நாள் படமானது அப்படியே இதாயிடுச்சுங்க. இதுக்குன்னு இவ்வளோ வருஷம் ஆறு வருஷமாக ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்காங்கன்னா அந்த கேப்புக்குள்ளார நம்ம என்னென்னலாம் இருந்தது நடந்தது அன்றைக்கு இருந்த ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு படத்தை எடுத்ததை பார்த்தோம்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய விஷயங்கள் மாறினது, ட்ரெண்ட் செட்டிங்கு இதெல்லாம் பார்க்கும்போது ஏற்றுப்பாங்களா? மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஏலியன்ஸை வச்சு எடுக்கக்கூடிய படங்கள் எல்லாமே எப்பயுமே உடனே ஹாலிவுட் தரத்தோடு ஒப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் இதுக்கு ப்ளஸ்ஸாகவும் இருக்குது, மைனஸாகவும் இருக்குது. மெயினாக மைனஸாக தான் அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ரொம்ப சிஜி எஃபெக்ட்ஸ் எல்லாம் பக்காவாக போட்டிருந்தாங்கன்னா sivakarthikeyan மீண்டு வருவார், இல்லைன்னா அவ்வளோதான், அகல பாதாளத்துக்கு தள்ளப்படுவார். அதில் எந்த ஒரு இதுவும் இல்லை. மேலும் ரெண்டு ஆண்டு இது வந்து இதனோட கிராஃபிக்ஸு மற்ற விஷயம் எல்லாத்துக்கும் இது பண்ணாங்க சிஜி ஒர்க்ஸ்க்காகவே.
இது சரியாக பண்ண முடியவில்லை அப்படின்ற ஒரு இதனால் திரும்ப திரும்ப அதை கொஞ்சம் எஃபெக்ட்ஸை எல்லாத்தையுமே கொஞ்சம் பொறுப்பெடுத்து செஞ்சுருக்காங்க. அதனால தான் இந்த படம் கொஞ்சம் லேட்டாச்சு அப்படின்னு sivakarthikeyan kpy Bala கேட்ட கேள்விக்கு பதிலளித்துள்ளார். இப்படி இருக்கும் பட்சத்தில் sivakarthikeyan மீண்டு வருவாரா அப்படின்னு பல சமயங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் பட்சத்தில் sivakarthikeyan நடுவில் ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்லிட்டாப்ல அப்படின்னா, பாலாவுக்கு பாராட்டு தெரிவிச்சிட்டாரு. kpy Bala தொடர்ந்து மக்களுக்கு நல்ல சேவையெல்லாம் செஞ்சுருக்கப்பா, இந்த மாதிரி உங்ககிட்ட இருக்கிறத எல்லாத்தையும் கொடுத்து வந்து நீ செய்யறது வந்து மிகப்பெரிய விஷயம், இது என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள், இது வேற லெவல்பா அப்படின்னு பா பாலாவை பாராட்டியிருக்காரு. சரி, நீ என்ன பண்ண அப்படின்னு நம்ம கேட்க தோணும்ல. நான் என்ன பண்ணேன் அப்படின்னு sivakarthikeyan மைண்ட் வாய்ஸில், இமானுக்கு செஞ்சது தான் நான் மிகப்பெரிய விசேஷம் செயல், இதுக்கு மேலே நான் வேற என்ன செய்யணும் அப்படின்ற மாதிரி அவர் அப்படியே தம்மி அப்படியே பம்பி பம்பி உக்காந்துருந்தாப்புல. இங்கே யார் ஹீரோவாக ஆயிட்டாப்புலன்னா ரியல் ஹீரோ பாலா. மேலும் நம்ம சிவகார்த்தியை வச்சு செஞ்சுட்டானுங்க, அதுதான் நான் விஷயம். மேலும் kpy Bala real hero நான் சொன்னது தாங்க, எஸ்கே ரியல் ஹீரோவாகவே இருக்கிறார். இது எல்லாத்தையும் பேசிவிட்டு நடுவில் இருந்தால் ஓட்டி இருக்காப்புல நம்ம சிவகார்த்தி. அதுதான் இப்போ ஃபஸ்ட்டு இந்த டைட்டிலில் இருந்தது. நான் உன்னை திட்டுறேன், நீ சிரிச்சுக்கிட்டே இருக்க, அயலான் படத்தில் உன்னை நடிக்க கூப்பிட்டேன், நீ நடிக்க வந்தியா? ஏன்னா இவர் பெரிய சூப்பர் ஸ்டார் பாருங்க எஸ்கே, எஸ்கே ஆமாம் பேரு சிவகார்த்தி. டேய் தம்பி, இமான் விஷயத்துக்கு அப்புறம் இப்போ தான் மொதல் படம் வருது இல்லை, படத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உனக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லாம் பார்த்துருக்காங்க. ஆனால் இருந்தாலும் இல்லைண்ணே, அந்த டைமில் எனக்கு கொஞ்சம் இதாகிடுச்சு, அதனால் வேறு இதில் இருந்தேன், வேலைகளில் இருந்தேன், அதனால் முடியலன்னு நம்ம பாலா சொல்ல, ஆ சரி சரி ஆ நம்ம படத்துலேயே நடிக்க மாட்ற அப்படின்லாம் அவன் பேச, இல்லைண்ணா அப்படிலாம் கிடையாது, நான் லவ் என்ன அப்படின்னு பாலா சிரிச்சுக்கிட்டு சொல்ல, மேலும் இந்த படத்தோட பஞ்சு கிஞ்செல்லாம் என்ன ரேஞ்சில் இருக்குன்னு தெரியல. ஏன்னா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இயக்குனரும் தயாரிப்பாளரும் இந்த படத்தோட ஹீரோ sivakarthikeyan பேசுகிற பேச்சை கேட்டால் ஸ்டீவன் ஸ்பீல்பர்கு நாங்கள் ரெண்டு பாகுபலிக்கு சமம் இப்படிலாம் பேசும்பொழுது ஜனவரி பன்னெண்டு என்ன சம்பவம் நடக்க போகுதுன்னே தெரியல. இது வேற லெவலில் இருக்கும் போல இருக்குது. நல்லா இருந்தால் சரி, இல்லைன்னா சிவகார்த்திகேயனுக்கு இதோட ஊற்றி மொழிவிட வேண்டியதுதான். மேலும் பல விஷயங்கள் அயலானில் ஒளிந்திருக்கும் அற்புதமான பல விஷயங்களை அடுத்த காணொலியில் நம்ம பார்ப்போம். எஸ் my dear friends, இந்த காணொலியை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. Thank you for வாட்சிங் this video. Stay with us connected by subscribing ariseroby and don't forget to click on the bell icon. Thank you. Bye bye.